ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு முறை மன்னர் கிருஷ்ணதேவராயர் அரண்மனையில் உள்ளவர்கள்ட்ட ஆளுக்கு ஒரு பூனைக்குட்டியை கொடுத்து வளர்க்க சொன்னார். அதற்கு அரண்மனையிலிருந்து அவங்களுக்கு தினமும் பால் கொடுக்கப்பட்டது. சில மாதங்களுக்கு பிறகு எல்லோரும் பூனைகளை என் என்ன மாதிரி வளர்த்துருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லாரையும் கொண்டு வருமாறு சொன்னார். எல்லாரோட பூனையும் கொழு கொழுன்னு இருந்துச்சு. ஆனா தெனாலிராமன் பூனை மட்டும் எலும்பு தோலுமா இருந்தது. ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு மன்னர் கேட்டார். அதற்கு, நான் என்ன செய்வேன் மன்னா, என் பூனை பால் குடிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு தெனாலிராமன் சொன்னார். மன்னரால நம்ப முடியல. எங்கே பால் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னார். பால் அந்த பூனை முன்னே வைக்கப்பட்டது. அந்த பாலை பார்த்த உடனே அந்த பூனை குதிச்சு ஓட ஆரம்பிச்சிச்சு. என்ன நடந்தது, ஏன் பூனை இப்படி ஓடுது அப்படின்னு மன்னர் விசாரிச்சார். அப்போதான் தெரிஞ்சது, தெனாலிராமன் முதல் நாள்லயே பாலை கொதிக்க வச்சு அதை அப்படியே பூனைக்கு வச்சிருக்கார். அதை குடிக்க முயன்றதும் பூனை சூடு சூடு தாங்காம ஓடியே போயிட்டு அதுவே அதுக்கு வழக்கமாகிவிட்டது. பூனைக்கு வைத்த பாலை தெனாலிராமன் அருந்தி நல்ல கொழு கொழுன்னு வளர்ந்துருக்கார். ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.